ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஆட்டு நுரையீரல் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். ஆட்டு நுரையீரலை முதல்ல நல்லா கழுவிடணும். கழுவிட்டு குக்கரில் வேக போட்டணும். வேக போட்டுட்டு ஒரு 2 நுரையீரலுக்கு 2 பல்லாரி, ஒரு தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாமே நறுக்கி வச்சுக்கலாம். ஆட்டு நுரையீரலை மட்டும்தான் தனியாக வேக வைக்கணும். வேக வச்சு அதை தனியாக எடுத்துக்கணும். எடுத்து அதை வந்து அந்த தண்ணியை யூஸ் பண்ணக்கூடாது. அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு நுரையீரலை மட்டும் தனியாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெயை ஊற்றி அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையுமே நல்லா வதக்கணும். நல்லா வதங்கட்டும். நாங்கள் வந்து ஈரலை வந்து எப்போவுமே முழுசாக தான் வாங்கி வேக வைப்போம். கட் பண்ணிலாம் வாங்கிட்டு வர மாட்டோம். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுட்டு அந்த ஈரலை நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தேவையான தூள், மிளகாத்தூள், மட்டன் மசாலா தூளும் கொஞ்சம் கரம் மசாலா தூளும் போட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். அப்புறம் ரவ்வோண்டு வந்து தேங்காய் விழுது போடலாம். போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் அது கிரேவியாக கன்வெர்ட் ஆகும். கன்வெர்ட் ஆகும் நல்லா. அது வந்து ட்ரை கிரேவியாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர்லலாம் வந்து ஆட்டு ஈரலை வந்து தொப்பசான்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் நல்லா ட்ரை ஆனவுடனே.